அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னு சொல்லாங்க. நம்முடைய வாழ்க்கையில் நம்ம அனுபவிச்சுட்ருக்கிற ஒவ்வொரு கஷ்டங்களுக்கும் நம்மளுடைய முற்பிறவி கர்மவினை பயன்கள் அப்படின்னே வந்துட்டு சொல்லலாங்க. அதன் மூலமாக தான் ஒரு சிலருக்கு கடன் பிரச்சனை, ஒரு சிலருக்கு திருமணம் தடையாக்கிட்டே போகிறது, ஒரு சிலருக்கு வருமானம் வந்து பத்தாமல் பணத்துக்கு ரொம்ப கஷ்டப்படுறது, ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா குழந்தை பிறக்காமல் தள்ளி போடுறது, இந்த மாதிரியெல்லாம் வந்து ஏற்பட்டுருக்குது. இன்றைக்கி பார்த்திங்கன்னா நமக்கு அதெல்லாம் தீரக்கூடிய ஒரு அற்புதமான நாளாகவே அமைஞ்சிருக்குது. இன்று டிசம்பர் மாதத்தின் 2ஆம் தேதி, கார்த்திகை மாதத்தின் 16ஆம் தேதி நிறைஞ்ச செவ்வாய்க்கிழமை. கார்த்திகை செவ்வாய் மிக மிக விசேஷம் வாய்ந்ததுன்னு சொல்லலாம். ஏன்னா ரெண்டுமே முருகப்பெருமான் வழிபாட்டிற்கு உரிய ஒரு நாள் அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த நாளில் கார்த்திகை மாதத்திற்குண்டான வளர்ப்பிறை பிரதோஷமும் வந்து இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இன்று மகாபரணி தீபம் ஏற்றக்கூடிய ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்குது. நாம் இந்த வாழ்க்கையில் தெரிந்தோ தெரியாமலோ சில பாவங்கள் செஞ்சிருந்தோம் அப்படிங்கும்போது அந்த பாவங்கள் நீங்குவதற்கும் நம்முடைய முன்னோர்கள் செஞ்ச பாவங்கள் நீங்குவதற்கும் இந்த மகாபரணி நாளில் நம்ம வீட்டு பூஜை அறையில் 5ங்கிற எண்ணிக்கையில் அகல் விளக்கு ஏற்றி வழிபாடு செய்யும்போது நம்ம கஷ்டமும் தீரும். அதே போல் நம்மளுடைய முன்னோர்கள் வந்து அங்கே நரகத்தில் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, இல்லை பித்ருலோகத்துக்கு போகிற வழியில் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க அப்படிங்கும்போது அதெல்லாம் நீங்கி அவங்களுக்கு வந்து ஒரு நற்கதி வந்து கிடைக்கும். அதன் மூலமாக அவங்களுடைய ஆசி நமக்கு கிடைக்கும். இதன் மூலமாக நம்மளுடைய வாழ்க்கை வந்து மாறும் அப்படின்னே சொல்லலாம். ஏற்கனவே இந்த மகாபரணி தீபம் எந்த நேரத்தில் ஏற்றணும், ஏற்றக்கூடிய முறை என்ன என்பது குறித்தெல்லாம் தெளிவான விளக்கத்தோட நேற்றே வீடியோ வந்து போட்டிருக்கிறேன். இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா எண்டு ஸ்க்ரீனில் லிங்க் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பார்த்து அதன்படி வந்து ஏற்றுங்க. கண்டிப்பாக நல்ல பலன் வந்து கிடைக்கும். இந்த பதிவு எதற்கானதுன்னா, இன்று நீங்கள் இந்த மகாபரணி தீபம் வந்து ஏற்றுவீங்க இல்லையா, ஏற்றும்போது பக்கத்தில் இந்த ஒரு பொருளையும் நீங்கள் வச்சு நான் சொல்கிற மாதிரி ஒரு விஷயத்தை செய்யும்போது சகல விதமான பாவங்களும் நீங்கி நல்ல ஒரு செல்வ செழிப்பு மிகுந்த வாழ்க்கை வந்து நமக்கு அமையும் அப்படின்னே சொல்லலாம். இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த முறையை யார் ஒருத்தங்க இந்த நாளில் செஞ்சாலும் நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்ல முன்னேற்றம் வந்து மிக மிக விரைவில் ஏற்படும் அப்படின்னே சொல்லலாம். சரி, அது என்ன முறை, அது என்ன வைக்கணும் அப்படிங்கிறத பார்த்தலாம். இப்போ நீங்கள் பூஜை அறையில் 5 அகல் விளக்கு வந்து நீங்கள் ஏற்றி வைப்பீங்க இல்லையா. மேலும் நான் அதில் ஒரு 3 இலை வந்து சொல்லியிருந்தேன். அந்த 3 இலையும் கிடைச்சாலும் சரி, இல்லை அந்த 3ல் ஏதாவது ஒன்று கிடைச்சாலும் சரி, நீங்கள் அதை பயன்படுத்துங்கன்னு சொல்லியிருப்பேன். அந்த மாதிரி கூட நீங்கள் வந்து தீபம் ஏற்றிட்டு பக்கத்தில் இன்னொரு காலியான மண்ணகல் வந்து எடுத்துக்கோங்க. அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி, அந்த பச்சரிசியை வந்துட்டு நல்லா மிக்சர் ஜாரில் போட்டு கொர கொரன்னு அரைச்சிக்கோங்க.
இல்லைன்னா அதை முழுசாக கூட வச்சுக்கலாம், சரிங்களா? அடுத்தது ஒரு துளி அளவுக்கு சர்க்கரை, வெள்ளை சர்க்கரையோ நாட்டு சர்க்கரையோ பனங்கற்கண்டோ எதுவாக இருந்தாலும் சரி, ஏதாவது ஒன்று நீங்கள் சேர்த்துக்கோங்க. அடுத்தது கொஞ்சம் ஏலக்காய், அந்த விதை இருக்குது இல்லையா, அந்த விதையை மட்டும் எடுத்து கல்லில் ரெண்டா மூணா இடித்து அதை வந்து இது கூட மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பச்சரிசி, ஏலக்காய் விதைகள் பவுட்ரு மாதிரி பண்ணிக்கணும். அதே போல் சர்க்கரை, வெள்ளை சர்க்கரையோ அல்லது நாட்டு சர்க்கரையோ கற்கண்டோ ஏதாவது ஒன்று நீங்கள் சேர்த்துக்கணும். சேர்த்து இப்போ இதை மூணையும் நல்லா மிக்ஸ் பண்ணி பக்கத்தில் ஒரு மண்ணகல்ல இந்த தீபத்துக்கு பக்கத்துலேயே வந்து வச்சுக்கோங்க. இப்போ இந்த தீபச்சுடரை பார்த்த மாதிரி இந்த நாளுக்குரிய தெய்வமான சிவபெருமான், முருகப்பெருமான், யமதர்மராஜா 3 பேரையுமே நீங்கள் மனதார வழிபாடு செஞ்சுக்கோங்க. நாங்கள் தெரிந்தோ தெரியாமலோ ஏதாவது பாவம் பண்ணிகிட்டு இருந்தோம் அப்படிங்கும்போது அந்த பாவங்கள் வந்து நீங்கணும். அதே போல் எங்களுடைய முன்னோர்கள் ஏதாவது தப்பு பண்ணியிருக்காங்க, இப்போ அவங்க வந்துட்டு பித்ருலோகத்துக்கு போகிற வழியிலையோ அல்லது நரகத்துலேயோ துன்புறுத்தலுக்கு ஆட்பட்டிருக்காங்க அப்படிங்கும்போது அவங்களுடைய கஷ்டங்கள்லேருந்தும் விடுதலை கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் இந்த பொருட்களை நான் உங்கள் முன்னாடி வந்து சமர்ப்பணம் பண்ணியிருக்கிறேன். இதை வந்து நான் தானம் கொடுக்க போகிறேன். இந்த தானத்தின் பயன் வந்து எங்கள் முன்னோர்களை சென்றடையணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஆத்மார்த்தமாக வந்து வேண்டிக்கோங்க. வேண்டிட்டு இப்போ இந்த விளக்கெல்லாம் ஏற்றி வச்சு கும்பிட்டு முடித்த பிறகு இப்போ இந்த விளக்கே வந்து நம்ம மாலை ஒரு 6:30 மணிக்கு மேலே தான் ஏற்றணும்னு சொல்லியிருக்கேன். அந்த டைமுக்கு மேலே நீங்கள் இதை எடுத்துகிட்டு போயிட்டு உங்கள் வீட்டுக்கு வெளியில் நிலைவாசல் படிக்கிட்டு அப்படியே தூவி விடுங்க. இல்லைன்னா கேட்டுக்கு வெளியில் தூவி விடுங்க. அல்லது மரம் செடி கொடி இருக்குது அப்படிங்கும்போது அங்கேயும் கூட நீங்கள் வந்துட்டு தூவி விடலாம். ஏன்னா வந்து யமதர்மராஜாவே தீபம் ஏற்ற சொன்ன ஒரு நாள் அப்படின்னு வந்து சொல்லலாம். எதுக்காக? பாவங்கள் போகுவ. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி பிரதோஷமும் இருக்குது. பிரதோஷ நாளில் நம்ம செய்யக்கூடிய சின்ன சின்ன தான தர்மங்களும் நமக்கு அளவில்லாத பலனை வந்து கொடுக்கும். கரெக்டாக இந்த அற்புதமான சேர்க்கை கொண்ட நாளில் தான் நாம் இந்த அரிசி, ஏலக்காய் விதைகள், அது கூட இந்த சர்க்கரை கலந்த பொருளை எறும்புகளுக்கு வந்துட்டு தானம் கொடுக்குறோம். இந்த சாப்பிட்ற இந்த எறும்புகளானது நம்ம ஆசீர்வதிக்கும். மேலும் முன்னோர்கள் பேரை சொல்லி தான் இந்த தானம் பண்ணோம் அப்படிங்கும்போது முன்னோர்களுடைய ஆசையும் நமக்கு கிடைக்கும். இதன் மூலமாக கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் பல அற்புதங்கள் வந்து நடக்கும். அதனால் தீபம் ஏற்றும் போது மறக்காமல் பக்கத்தில் இந்த ஒரு பொருளையும் வச்சு ஏற்றிடுங்க. எல்லாரும் இந்த அற்புதமான வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.